பில்டிங் மாதிரி இருக்கும். அந்த பில்டிங்கில் வந்து ஒரு ஃப்ளோரை வந்து மொத்தமாக வாடகைக்கு எடுத்துருவாங்க. அதில் அவங்க ஆஃபீஸ் செட்டப்பை போட்டு ஆஃபீஸாக தான் அது வந்து செயல்படும். இதுதான் வந்து லிட்டரலி அங்கே நடக்கிறது. அதை இப்போ பார்வையிட்டிருக்காரு. இன்னும் நிறைய அதிரடியான நடவடிக்கைகள்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நிர்வாகிகள் தவெகவுடைய கட்டமைப்பில் கட்டமைப்புக்குள்ளார நான் சொல்கிறேன்.
அதிரடியான நடவடிக்கைகள் அப்படின்னா அங்கேயும் ரகசியங்கள்.
இப்போ வார் ரூமை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா, தங்கள் மீது வரக்கூடிய அவதூறுகள் அதற்கு வந்து ஃபேக்ட் செக் பண்ணி ரிப்ளைஸ் போடுறது ஒன்று. ஆல்ரெடி வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கையில் மொபைல் வச்சிருக்க எல்லாருமே, தவெக ஆதரவுக்குன்னு நினைக்கிற எல்லாருமே விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். அப்படி தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வார் ரூம் போட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி உண்மையான ஃபேக்ட் என்ன, ஏன்னா சிம்பிளாக இன்றைக்கி வந்து அவதூறை தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், காமராஜர் ஐயா ஏசி பயன்படுத்த ஏசி போட்டு கொடுத்து அவரை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அதை செஞ்சுட்டு திருச்சி சிவா அவர்கள் என்ன சொன்னார், அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல. அதை பற்றி யாரும் பேசாதீங்கப்பா, ஒன்று அது தவறு, நான் சொன்னது தப்பு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இல்லை அப்படின்னா அது உண்மைன்னு சொல்லி நீங்கள் ஆதாரத்தை வெளியிடணும். அதை பற்றி யாரும் பேசாதீங்க இதுக்கப்புறம் அப்படின்னு மிரட்டுற ஒரு தோணி இருக்கு இல்லையா? இதுதான் அவதூறுகள். இந்த அவதூறுகளை உண்மையாக என்ன அப்படின்றத செக் பண்ணி போடுறதுக்கு அந்த வார் ரூம் யூஸ் பண்ணுவாங்க.